முதல்ல நீங்க பாத்தீங்கன்னா thirumavalavan அவர்கள் மது ஒழிப்பு மாநாடு என்பதுதான் பெருசா டைட்டில் போட்டாங்க. மகளிர் என்பது சின்னதா இருந்தது. இப்ப என்ன ஆயிடுச்சுன்னா, போதைப் பொருள் மற்றும் மது ஒழிப்பு மாநாடு என்பது சின்னதாகவும் மகளிரின் மாநாடு தான் அப்படிதான் பெருசா பிம்பப்படுத்துறாங்க. ஏன்னா அது டோட்டல் ஃபெயிலியரா அது ஆயிருச்சு. அவர் ஆரம்பத்தில் பேசும்போது இருந்த பேச்சும் இறுதியாக பேசிய பேச்சும் நீங்கள் ஒப்பிட்டு பார்த்தால் ஒரு குடிகாரனை விட மோசமாக thirumavalavan பேசுவதை பார்க்க முடியும். அவ்வளவு பேச்சுக்களும் ஒன்றுக்கு ஒன்று நேர்முரணாக இருக்கும். இயல்பா சொல்லுவாங்களே, குடிச்சவன் தான் இப்படி வந்து மாத்தி மாத்தி பேசுவான்னு, அதை விட மோசமான பேச்சாகத்தான் இருக்கு. முதல் நாள்ல வந்து அதிமுகவை அழைத்ததா இருக்கட்டும், அந்த மது ஒழிப்பு மாநாட்டிற்கு திமுகவை எதிர்த்து கேட்கும் பொழுது 50,000 கோடி அளவிற்கு நீங்கள் சம்பாதிக்கிறீங்க, ஏன் அதுல ஒரு 1000 கோடி ரூபாவை இந்த குடிகாரர்கள் வந்து திருந்தி மறுவாழ்வு மையத்திற்காக கொண்டு வர முடியாதா, அதுக்கு இந்த அரசுக்கு மனசு இல்லையா அப்படின்னு கேட்ட கேள்விகளா இருக்கட்டும். மறுவாழ்வு மையம் எல்லாம் தனியார் அமைப்பு நடத்துறாங்க, அதுல நிறைய தவறுகள் நடக்கிறது என்று தகவல் வருகிறது, அதனால அரசு இதை செய்ய மறுக்கிறது என்று அரசின் மீது வைத்த குற்றச்சாட்டா இருக்கட்டும். அதே போன்று மற்ற எல்லா கட்சிகளையும் நாங்கள் அழைக்கிறோம்னு சொல்லி திமுகவை அழைக்கல என்பதை பகிரங்கப்படுத்தியதா இருக்கட்டும். ரெண்டாவது நாள் வந்து மாற்றி பேசியதா இருக்கட்டும். மூணாவது நாட்கள் வந்து சரண்டராகி விஜய் போன்று 100 விஜய் வந்தாலும் நாங்கள் எதிர்க்க தயாராகும் என்று சொன்னதா இருக்கட்டும். அதே மாதிரி திரு ஸ்டாலின் அவர்களை பார்த்து விட்டு வந்து தமிழக முதல்வரே சொல்லிட்டாரு, நிர்வாக சிக்கல் இருக்கு, அதனாலதான் எங்களால நடைமுறைப்படுத்த முடியலன்னு சொல்லிட்டாரு. அப்பதான் சொல்லிட்டாருல, அப்புறம் எதுக்கு மாநாடு நடத்துறீங்கன்னு கேட்டா அது ஒரு நகைச்சுவையிலும் நகைச்சுவை, ஒரு காமெடி பீஸா இன்னைக்கு thirumavalavan மாறி இருக்கிறாரு. யார் சாராயத்தை விற்பனை செய்வார்களோ, யார் அதை ஆதரிப்பார்களோ, எந்த கட்சி அதை நடத்துமோ அந்த கட்சியிலிருந்து 2 பேரை தமிழக முதல்வர் திமுக தலைவர் திரு ஸ்டாலின் அவர்கள் அனுப்புவாரு, அவங்கள வச்சு இவர் மாநாடு நடத்துவார்னா கேலி கூத்தான ஒரு நாடகத்தை thirumavalavan அரங்கேற்றுகிறார். இது மகளிர் மட்டுமல்ல, தமிழகத்துள்ள யாரும் இவர் மது ஒழிப்புக்காக நடத்தவில்லை, தனக்கான சுயநலத்திற்கான ஆதாயத்திற்கான மாநாடு இது. அதற்காக என்னெல்லாம் நாடகம் நடத்தி திமுகவிடத்தில் பெற்றுக்கொள்ள முடியுமோ அதை பெற்றுக்கொண்டு இப்பொழுது அது மகளிர் மாநாடு என்று நடத்துகிறார். அதனால இவர் பேசக்கூடிய வீர உரைகள் எதுவாக இருந்தாலும் அது வீர உரைகள் அல்ல, அது நீற்று போன மக்களை ஏமாற்றுகிற உரை. தமிழக மக்கள் அதை புரிந்திருக்கிறார்கள். குடிகாரம் பேச்சு விடிஞ்சா போச்சுன்னுவாங்க, அதை விட மோசமாக thirumavalavan அவர்கள் ஒவ்வொரு முறையும் பேசக்கூடிய பேச்சு முரண்பட்டதாக, குடிகாரனை விட மோசமான ஒரு பேச்சாக இருக்கிறது. அதனால் அவரை ஒரு தலைவனாக மக்கள் ஏற்றுக்கொள்வது அவமானத்திற்குரியது, அசிங்கத்திற்குரியது. பட்டியல் சமூக மக்கள் விழிப்படைய வேண்டும். இது போன்ற அருவருக்கத்தக்க தலைவர்களை புறக்கணிக்க வேண்டும். thirumavalavan அவர்கள் பட்டியல் சமூகத்திற்கான சாபக்கேடுக்கு ஒரு தலைவராக இருப்பாரே தவிர அந்த சமூகத்தின் முன்னேற்றத்திற்கான தலைவராக ஒருபோதும் அமைய மாட்டார் என்பதுதான் எங்களுடைய கருத்து. அது அவர்கிட்ட தாங்க கேட்கணும். அதாவது என்ன தொய்வு, எதிர்பார்த்த கலெக்ஷன் வரலையா, கமிஷன் வரலையா, அல்லது கரப்ஷனை வந்து அங்கீகரித்ததுல அவருக்கான பங்கு வரலையா, என்ன தொய்வு என்று தெரியவில்லை. அது thirumavalavan அவரிடத்தில் வைக்க வேண்டிய கேள்வி. எங்களை பொறுத்தவரை இந்த மகளிர் மாநாடு என்கிற மது ஒழிப்பு மாநாடு மக்களை மடையர்களாக ஆக்குவதற்கு முயற்சி செய்கிற மாநாடு. தமிழக மக்கள் புரிந்து கொண்டிருப்பார்கள். நிச்சயமாக thirumavalavan போன்ற தீய சக்திகளுக்கு மக்கள் பதிலளிப்பார்கள்.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் IND TAMIL 24x7 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.